ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆழிமதுரை அரசு ஆரம்ப பள்ளியில் 2 மாணவிகள் பள்ளிக்கூடத்தில் கழிவறை இருந்தும் அங்கு பொறுப்பு ஆசிரியர்கள் அது குழந்தைகள் பயன்படுத்த அனுமதிப்பதில்லை என்று ஏற்கனவே புகார்கள் இருந்தது. அதன் காரணமாக ஆசிரியரே கையில் கப்பை கொடுத்து கம்மாக்கி போகணும். அதாவது மாண்புமிகு பாரத பிரதமர் வீடுகளுக்கு கூட நாம் டாய்லெட் கட்டுறது என்ன காரணம்? பெண்களின் கௌரவம் காப்பாற்றுறது. ஆனால் இங்கு மாணவிகளை ஆசிரியர் கையில் கப்பை கொடுத்து ஆசிரியை இந்த கம்மாய்க்கு அனுப்பினதில் 2 குழந்தைகள் கம்மாயில் வழுக்கி விழுந்து இறந்து போயிருக்கிறார்கள். இது தொடர்ந்து 4-5 சம்பவங்கள் நம்ம சிவகங்கை மாவட்டத்திலேயே நடந்திருக்கு. பொய்ய வயலில் கம்ப்யூட்டர் ரூமில் எர்த்து கூட இல்லாதனால அங்கே போய் ஆப்ரேட் பண்ண போன ஒரு மாணவன் இப்போ தான் 15 நாள் ஆகுது இறந்து விட்டான். ஆனால் இப்போ என்னன்னு சொன்னால் இவங்க காம்பன்சேஷன் 3 lakhs கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. டிஆர்ஓ பார்த்தீங்கன்னா அது சரியில்லை, போதாது. காரணம் என்னென்னா கள்ளச்சாராயத்தில் இருந்தாலே இந்த சர்க்கார் ஒரு அளவுகோல் வச்சிருக்கு, நாங்கள் 10 லட்சம் கொடுப்போம்னு. ஆகவே இந்த குழந்தைகளுடைய பெற்றோருக்கு குறைந்தது 10 லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்கணும். ரெண்டாவது டிஆர்ஓ அவங்க வீட்டில் ஒவ்வொரு 2 குடும்பத்துக்கும் ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. அவங்க குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான இது கொடுக்க வேண்டும். இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்த ஆசிரியர்கள் ஏதோ கண் துடைப்புக்கு இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோங்கிறது ஏற்புடையது இல்லை. அதனால் அவர்கள் மீது நிரந்தரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். 1 2 வாங்கிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ 1 2 இன்ஸ்டால்மெண்ட் பணம் வாங்கின்ற பிறகு வந்து அதில் சேர மாட்டேன்னா சரி, அந்த நிதி கிடையாது. 20 ஹெட்டில் மீதி 19 ஹெட்டில் வருது இல்லை. அப்புறம் தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறதுனா அது என்ன பொய், என்ன பித்தலாட்டம்? சரி, நீ உங்க குழந்தைகள் எல்லாமே நான் ஏற்கனவே பட்டியல் போட்டிருக்கேன். சகோதரி கனிமொழியோட பையன் எந்த ஸ்கூல்ல படிச்சான்? இன்னைக்கு மகேஷ் பொய்யாமொழி பையன் எந்த ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்காப்புல? எங்க உங்க நீங்க அந்த ஸ்கூல் நடத்துறது மட்டும் இல்ல, அது ஒண்ணே இந்த திமுக அல்லக்கைகள் டிவியில வந்து என்ன சொல்றாங்க, அது பிசினஸ்ன்னு.
நீங்க பிசினஸுக்கு உங்களுக்கு ஹிந்தி வேணும், சரி. அதுக்கப்புறம் உங்க குழந்தைகள், நான் கேட்கிறேன், கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்துல ஒருத்தருக்கு கூட திரு மு கருணாநிதி அவர்கள் மீது மரியாதையே இல்லையே. ஏன்னா இந்த சமச்சீர் கல்வி கூடம் கொண்டு வந்தார் யாரு? கருணாநிதி தானே. அவர் மேல் எள்ளு முனை அளவேனும் மரியாதை இருக்குமானால் நீங்க சமச்சீர் கல்வியில் தானே உங்க குழந்தைகளை படிக்க வைக்கணும். உங்க குழந்தைகள் ஹிந்தி படிக்கும், நீங்க ஹிந்தி ஸ்கூல் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவீங்க. ஆனா என்னோட ஏழை எளிய தமிழ் விவசாயி தொழிலாளி அவன் குழந்தை படிக்க கூடாதா? இது என்ன போக்கிரித்தனம்னு கேட்கிறேன். இதை சொன்னா யாரு இந்த உதவா நிதியா? மாண்புமிகு பிரதமரை இஷ்டத்துக்கு பேசுவியா? மரியாதை கட்டுப்படும், ஜாக்கிரதையா இருங்கிறேன் நான். மரியாதை கட்டுப்படும். மாண்புமிகு பிரதமர், you are in some constitutional position, deputy chief minister, our chief executive of India, prime minister of the country. அவர் உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? வெக்கமா இல்ல? பதவியை விட்டு ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுங்கிறேன் நான். உதயநிதி மரியாதை கட்டுப்படும். யார பேசுறது? Who are you? அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிற தீய சக்திய என்ன கெட் அவுட்டா இந்த சர்க்காரை நாங்க நினைச்சா கெட் அவுட் ஆக்கிடுவோம். அதனால சொல்றேன், உதயநிதி ஸ்டாலினும் அந்த திமுகவின் முதல் குடும்பம் கொஞ்சம் மரியாதை கத்துக்கிண்டு பேசுங்க. இன்னி வரைக்கும் உதயநிதி நான் அந்த மாதிரி பேசல. இப்ப ஏன் பேசுறேன்? பிரதமரியே பேசுவியா நீ? அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் கொழுத்துறதுன்னா கட்டை துளுத்துருச்சா?
இல்ல, இந்த திட்டத்துக்கு வந்து பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
திட்டத்துல சேர்ந்தா கொடுப்போம்.
ஆனா அவர்
உதயநிதி ஸ்டாலின்ங்கிற நபர் அது வந்து நான் சில வார்த்தை சரியான வார்த்தை பயன்படுத்தினா நல்லா இருக்காது. அவர் மரியாதை மிக்க நபர் அல்ல. நான் என்ன சொல்றேன், அடிச்ச காத்துல வந்து சருகு கூட சமயத்துல கோபுரத்துல போய் ஒட்டின்றோம். அப்படின்னா கோபுரத்துல இருக்கிற விக்கிரகம் மாதிரி இந்த சருகுக்கு மரியாதை இருக்குன்னு அர்த்தம் இல்லை, அது இல்லை. அதனால 26க்கு அப்புறம் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவார் உதயநிதி. அதனால நான் சொல்றேன், அந்த தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் மறுக்கப்படவில்லை. இந்த ஸ்கீம்ல நீங்க முதல் 2 இன்ஸ்டால்மெண்டே நான் சேர்றேன்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க. அந்த கடிதத்துல 3-4 இன்ஸ்டால்மெண்டா எங்களுக்கு ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் இப்ப என்ன மீசம் உறுத்துறது? நான் கேட்க இந்த கல்வி மந்திரி தானே, வெக்கம் மானம் ஈசம் ரோசம் சூதி சுரணை இருந்தா உங்க பையனை அந்த ஸ்கூல்ல இருந்து டிசி வாங்கி சமச்சீர் பள்ளிக்கூடத்துல கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல சேருங்க. நீங்க தானே என் மந்திரி. அப்ப அதனுடைய ஸ்டாண்டர்ட் பத்தி உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உங்க பையன் அதுல படிக்க மாட்டாரா?
அதனால ஒரு இப்ப சிவகங்கை மாவட்டத்திலேயே நான் மாவட்ட தலைவர்கள்ட்ட சொல்லியிருக்கேன், எல்லா டிஎம்கே லீடர்ஸ், கவுன்சிலர்ஸ் அவங்க குழந்தைகள் எங்க படிக்குதுன்னு பட்டியல் எடுப்போம். திமுக கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏலேருந்து மந்திரி பெரியகருப்பன்லேருந்து அவர் பேரம்பேத்தி சமச்சீர் கல்வி கூடத்துல படிக்கணும், இல்லைன்னா உங்க வீட்டு வாசல்ல தர்ணா நடக்கும். யாரை ஏமாத்துறீங்க? இப்ப வந்து 65 போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, 65 மீண்டும் ஞாபகப்படுத்தாங்க. 65ல நீங்க யாரும் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தல, இப்ப நடத்துறீங்க. 65ல திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களோட பிள்ளைகள் சிபிஎஸ்சியில படிக்கல, இப்ப படிக்குது. மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. அதோடு மட்டுமல்ல, மொழி சிறுபான்மை கூட்டமைப்புல இருந்து முதலமைச்சருக்கு கடிதமே எழுதியிருக்காங்க, நீங்க மத்திய அரசாங்கத்தின் புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஏன்னா எங்க குழந்தை தெலுங்கு பேசுற ஒரு குழந்தை தெலுங்கு படிக்கணும், கன்னடம் பேசுற ஒரு குழந்தை கன்னடம் படிக்கணும், மலையாளம் பேசுற ஒரு குழந்தை மலையாளம் படிக்கணும் விரும்புறாங்க. ஒரு சப்ஜெக்ட் எக்ஸ்ட்ராவா தானே. தமிழ் பிஜேபி தான் முத முதல் 2001ல நான் தான் அந்த தீர்மானமே கொண்டு வந்தோம். அது மத்திய அரசு சிலபஸா இருந்தாலும் தமிழ் ஒரு பாடமா இருக்கணும்னு தீர்மானம் போட்டவன் ஹெச் ராஜா. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு தமிழ் வெறும் பேசும் மொழியா இருக்கே ஒழிய, ரொம்ப பேர் நம்ம சோசியல் மீடியால நீங்க பார்த்திருப்பீங்க, நீ நலமா அப்படின்னா தமிழ் அவனால நீ நலமான்னு எழுத தெரியாது. NEE நீ, NALAMA நலமான்னு. வெக்கங்கட்ட கூட்டம். நீங்க திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்துட்டு தான் இன்னைக்கு தமிழனுக்கு தமிழ் எழுத தெரியலங்க. ஆகவே நீங்க வேஷமெல்லாம் போட முடியாது. உங்க மாநில தலைவர் ஏற்கனவே அறிவிச்சிருக்கார், மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 3 மாதங்கள் 90 நாள் வீடு வீடா போவோம். உங்களோட இரட்டை வேடத்தை தோலுரித்து காட்டுவோம். மக்கள் எங்கள் பக்கம் நிற்பார்கள். நன்றி. விஜய் ஆசிரமம்னு வச்சு ஸ்கூலு நடத்துறாரு, சிபிஎஸ்சி ஸ்கூலு. ஏன் வேளச்சேரியில திருமாவளவன் அவர்களுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கா இல்லையா?
என்ன என்ன சொல்லாதே.
அவர் சேர்மனா இருக்காரா இல்லையா? யாரை ஏமாத்துறீங்க? பூராமே மோசடி பேர் வழிகள், மோசடி பேர் வழிகள்.
ஆ அப்படி சொல்லு.
அதனால யாரா இருந்தா என்ன, I don't care.
ஆ
பொய் பேசக்கூடாது. ஒரு கொள்கைனா அதுக்கு உண்மையா இருக்கணும்.
நான் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன், எவனுக்கும் போட மாட்டேன்.
இருமொழி கொள்கைன்னு சொன்னா நீங்க சம்பாதிக்க மும்மொழி கொள்கையா?